பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி என்று திமுகவினர் கூறி வருவதாகவும், ஆனால் மோடி அரசு இரண்டு கோடியே முப்பத்து மூன்று லட்சம் இஸ்லாமிய மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை அளித்துள்ளதாக திருவண்ணாமலை தொகுதி பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் தெரிவித்துள்ளார். கலசப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இறையூர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவருக்கு பாஜகவினர் வீரவாளை பரிசளித்தனர். அப்போது பேசிய வேட்பாளர் அஸ்வத்தாமன், இஸ்லாமியர்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தியவர் மோடி என்று கூறினார்.
பிஜேபி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டு கோடியே முப்பத்தி மூணு லட்சம் இஸ்லாமிய குழந்தைகளுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காரு. எவ்வளவு பேருக்கு? இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி கொடுத்தது கிடையாது. ஹஜ்ஜி பயணத்துக்கு அதிகமாக நிதி கொடுத்துருக்காரு. எல்லா திட்டங்களிலும் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் சொல்றது எப்படி சொல்லுவாங்க? இப்படி சொல்லுவாங்க. இப்போ எங்க ஆளு இங்க ஊராட்சி தலைவராக இருந்தாரா? இருந்தாருங்களா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் முஸ்லீம் இந்துக்கு சண்டை வரும். இவர் தலைவர் ஆனதுக்கு அப்புறம் சண்டை வந்ததா பார்த்தீங்களா? இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.